இப்போ வந்து நம்ம வாழைப்ப வாழைத்தண்டு வந்து பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து வாழைத்தண்டை வந்து தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, கொஞ்சம் தயிர் ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா கருக்காது. இந்த மாதிரி வெள்ளையாகவே இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு மூணு, காஞ்ச மிளகா ஒரு நாலு, கருவேப்பிலை கொஞ்சம். வாழைத்தண்டு தண்ணியில் வந்து கல் உப்பு கொஞ்சம், தயிர் கொஞ்சம், எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டிங்கன்னா கருக்காது. இப்போ வந்து வெங்காயம் மிளகா மிளகாலாம் வ வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்டு போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இதை அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்டு வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்த்தீங்களா, வெள்ளையாகவே இருக்கும். இந்த மாதிரி தயிர் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு தண்ணியில் அரிஞ்சு போட்டிங்கன்னா இப்படி வெள்ளையாகவே இருக்கும் தண்டு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான தண்டு ரெடி ஆயிடுச்சு பொரியல். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் வாங்க சாப்பிட்லாம். பாய்.